வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன் தலைப்புச் செய்திகள் இளைஞர்களின் நலனை கருத்தில் கொண்டு ஆராய்ச்சி மற்றும் புதுமை கண்டுபிடிப்பு சூழலை மேம்படுத்த அரசு உறுதிபூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் பழங்குடியின மக்களின் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு ஜுவல் ஓரம் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மூலம் இரண்டு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார் வீட்டு உபயோகத்திற்கான மின் கட்டணத்தில் எந்த மாற்றமும் இல்லை என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது ஆசிய ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமார் அரையிறுதிக்கு செய்திகள் இளைஞர்களின் நலனை கருத்தில் கொண்டு ஆராய்ச்சி மற்றும் புதுமை கண்டுபிடிப்பு சூழலை மேம்படுத்த மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் கியூஎஸ் உலக பல்கலைக்கழக தரவரிசை பட்டியல் தொடர்பான மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதானின் சமூக வலைதள பதிவை பகிர்ந்துள்ள பிரதமர் இந்த பட்டியலில் இந்திய கல்வி நிறுவனங்கள் அதிக அளவில் இடம்பெற்றிருப்பது இந்திய கல்வித்துறைக்கு பெருமை அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார் இந்த பட்டியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சியில் உலக அளவில் இந்தியாவின் நிலை உயர்ந்து வருவதற்கு சான்றாக அமைந்துள்ளது என்றும் பிரதமர் கூறியுள்ளார் பழங்குடியின மக்களின் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு ஜுவல் ஓரம் தெரிவித்துள்ளார் ஆகாஷ்வாணி பிரிவுக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் அரசால் செயல்படுத்தப்படும் நலத்திட்டங்களின் பலன் பழங்குடியின மக்கள் அனைவருக்கும் கிடைப்பதை உறுதி செய்ய கடந்த பதினோரு ஆண்டுகளில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக கூறினார் ஏகலைவா மாதிரி உண்டு உறைவிடப் பள்ளி போன்ற திட்டங்கள் பழங்குடியின மாணவர்களுக்கு பெரிதும் பயனளிப்பதாக உள்ளது என்றும் ஜுவல் ஓரும் தெரிவித்தார் தமிழகத்தில் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மூலம் இரண்டு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் சென்னையில் அம்பத்தூர் தொழில்பேட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் பதினாறாவது சர்வதேச இயந்திர கருவிகள் கண்காட்சி தொடக்க விழாவில் இன்று உரையாற்றிய அவர் இந்த கண்காட்சி நவீன இயந்திரங்கள் மற்றும் கருவிகளை அவற்றின் விலை அடிப்படையில் ஒப்பிட்டு பார்க்கவும் முதலீட்டாளர்களை சந்திக்கவும் ஒரு வாய்ப்பாக அமையும் என்றார் மோட்டார் வாகனம் ஆயத்த ஆடைகள் மற்றும் தோல் பொருட்கள் உற்பத்தியில் தமிழகம் முதலிடத்தில் இருப்பதாகவும் அவர் கூறினார் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின்னர் பதினான்கு புதிய தொழில்பேட்டைகள் உருவாக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்ட திரு மு ஸ்டாலின் மாநிலத்தின் தொழில் வளர்ச்சிக்கும் தொழிலாளர் நலனுக்கும் அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக தெரிவித்தார் ரயில்வே துறையின் சேவைகளை மேம்படுத்துவதற்கான செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் சார்ந்த தீர்வு குறித்த ரயில் ஹேக்கத்தான் போட்டி மதுரை பெங்களூரு வந்தே பாரத் ரயிலில் நடைபெற்றது நாமக்கலிலிருந்து சுமார் இருநூற்று ஐம்பது மாணவ மாணவியர் பங்கேற்ற இப்போட்டியை மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் தொடங்கி வைத்தார் ரயிலில் பயணித்தபடியே ஹேக்கத்தானில் பங்கேற்றது தங்களுக்கு புதிய அனுபவமாக இருந்தது என்று மாணவர்கள் தெரிவித்தனர் ஐம் ஷம்யாப்பா நாங்கள் மூவிங் மைண்ட்ஸ்ன்னு ஒரு ப்ரோக்ராம் கண்டிப்போம் காலேஜ்ல ஒரு சின்ன என்வரன்மெண்ட்டுக்குள்ள உட்காந்துட்டு ஒரு டெக்னிக்கல் ஆப்டிடியூட் கம்யூனிகேஷன் போகாம நாங்கள் டிஃப்ரெண்ட்டா ஒரு ட்ரெயினில் வந்து அதை எஸ்பீரியன்ஸ் இருக்கோம் ஸோ இதுல நாங்கள் என்ன பண்ண போறோம்னா எங்களோட ஸ்கில் டெவலப் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட் போகிறோம் என் பேர் விக்னேஸ்வரன் இப்போ நாங்கள் இங்கே எதுக்கு வந்துருக்கோம்னா மூவிங் மைண்ட்ஸ் வந்து ஒரு ட்ரெயின் கான்செப்ட் வந்து வைக்கிறதுக்கு வந்திருக்கோம் இது எதுக்குன்னா வந்து ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்றதுக்கு அதோட வந்து இதுல மொத்தம் மூணு இது வைக்கிறோம் ஒன்று வந்து ஆப்டிடியூடு வெர்பல் டெக்னிக்கல் அந்த மாதிரி மூணு ஸ்கில்ஸ் வந்து நாங்கள் இதில் வைக்கிறோம் எல்லாமே கிளியரா சொல்லி தராங்க திஸ் இஸ் சௌமியா ஃபர்ஸ்ட் திங் ஒரு வெர்பல் ஆரிய கம்யூனிகேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணனும் அண்ட் பப்ளிக் ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸ் ஐ டெவலப் பண்றதுக்காக இந்த ஒரு விஷயம் இருக்கும் அண்ட் டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் அண்ட் ஃபைனலா வந்து மாக் இன்டர்வியூஸ் சோ அந்த ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுக்காகவும் இந்த ஒரு ட்ரெயின் ஈவென்ட் வந்து பெரிய ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படினு சொல்லி we are initiating this. திருச்சியை அடுத்த ஜியபுரம் அருகே இன்று நேரிட்ட சாலை விபத்தில் முசிறி கோட்டாட்சியர் ஆரமுத தேவசேனா உயிரிழந்தார் அவர் பயணம் செய்த ஜீப் கரூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் கடியாக்குறிச்சி பேருந்து நிறுத்தம் அருகே அரசு பேருந்து மற்றும் ஜேசிபி வாகனம் மீது மோதி விபத்துக்குள்ளானது இதில் படுகாயமடைந்த ஒட்டுநர் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் இந்த விபத்தில் உயிரிழந்த கோட்டாட்சியர் ஆரமுத தேவசேனா குடும்பத்தினருக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது மாநிலச் செய்தி அறிக்கை ஜூன் இருபத்தோராம் தேதி சர்வதேச யோகா தினம் யோக கலையை பயில வளைந்து கொடுக்கும் உடல் வாகு வேண்டும் என்று சிலர் நினைக்கிறார்கள் ஆனால் வளைந்து கொடுக்கும் வாகு கண்ணோட்டத்தில்தான் வேண்டும் உடலுக்கு அல்ல ஆறு வயதோ அல்லது அறுபது வயதோ உடல் நலிவுடையவரோ ஓடியாடி பணியாற்றுபவரோ யோகாசனங்கள் அனைவருக்குமானவை யோக ஜீவன் சே ஜப் ஜுடதா ஹை யோகம் வாழ்க்கையோடு இணையும் போது அது இயல்பானது ஒரு செயல்பாடாகி விடுகிறது ஒவ்வொரு கணமும் அதன் பலன்கள் கிடைக்க தொடங்குகின்றன வாருங்கள் நாம் அனைவரும் சர்வதேச யோக கலை தினத்தில் பங்கெடுப்போம் யோக பயிற்சியை மேற்கொள்வோம் ஜூன் மாதம் இருபத்தோராம் தேதி சர்வதேச யோக கலை தினம் தமிழகத்தில் வீட்டு உபயோகத்திற்கான மின் கட்டணத்தில் எந்த மாற்றமும் இல்லை என்று மின்வாரிய தலைவர் திரு ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார் வேலூர் அரசு பன்னோக்கு உயர் சிகிச்சை மருத்துவமனையின் கட்டுமானப் பணிகளை இன்று பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் மின்வாரியத்தில் ஏற்படும் இழப்பு இந்த ஆண்டு எண்ணூறு கோடி ரூபாயாக குறைக்கப்பட்டுள்ளது என்றார் வாரியத்திற்கு ஏற்படும் இழப்பை ஈடுகட்ட மாநில அரசு பதினேழாயிரம் கோடி ரூபாய் மானிய உதவி வழங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டார் மின்வாரியத்தின் வருவாய் எழுபதாயிரம் கோடி ரூபாயாக உள்ளது என்றும் அவர் கூறினார் தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடியில் அமைக்கப்பட்டு வரும் ஆயிரத்து முன்னூற்று இருபது மெகாவாட் உற்பத்தி திறன் கொண்ட அனல் மின் நிலையம் அடுத்த நான்கு மாதங்களில் பயன்பாட்டிற்கு வரும் என்றும் திரு ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார் தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் ஓரிரு இடங்களில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு கண்ணன் தெரிவித்துள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார் தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை ஒரு சில இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக இருக்கக்கூடும் மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு மத்திய மற்றும் வடக்கு அரபிக் கடல் பகுதிகளிலும் கொங்கன் கோவா கடலோர பகுதிகளிலும் மத்திய மற்றும் வடக்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை தென் தமிழக கடலோர பகுதிகள் மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய கடல் பகுதிகளிலும் ஆந்திர கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் மாவட்டச் செய்திகள் சென்னை கொளத்தூர் சட்டப்பேரவை தொகுதியில் கட்டப்பட்டு வரும் நூலகப் பணிகளை மாநில அமைச்சர் திரு சேகர் பாபு இன்று ஆய்வு செய்தார் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து இருபது புதிய சிற்றுந்துகளின் சேவையை மாநில அமைச்சர் திரு கே என் நேரு தொடங்கி வைத்தார் திருப்பூர் மாவட்டம் அமராவதி அணையிலிருந்து பாசனத்திற்காக நாளை தண்ணீர் திறந்துவிட தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது இந்திய தர நிர்ணய அமைவனம் சார்பில் அறிவியல் ஆசிரியர்களுக்கான தர நிலைகள் மூலம் அறிவியல் கற்றல் குறித்த இரண்டு நாள் வழிகாட்டி வலுவூட்டல் பயிற்சி வேலூரில் நடைபெற்றது shadow கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் முப்பத்தோராவது அகில இந்திய மாங்கனி கண்காட்சி நாளை மறுநாள் தொடங்கப்பட உள்ளதை அடுத்து முன்னேற்பாட்டு பணிகளை ஆட்சியர் திரு தினேஷ்குமார் இன்று ஆய்வு செய்தார் அரியலூர் மாவட்டத்தில் எச்ஐவி விழிப்புணர்வு பிரச்சாரத்தை ஆட்சியர் திரு ரத்னசாமி இன்று தொடங்கி வைத்தார் திருவாரூர் மாவட்டம் தென்றல் நகரில் குடிநீர் விநியோகம் மற்றும் சுகாதார பணிகள் குறித்து ஆட்சியர் திரு மோகனச்சந்திரன் ஆய்வு மேற்கொண்டார் நாமக்கல் மாவட்டத்தில் ஆட்சியர் டாக்டர் உமா தலைமையில் முன்களப் பணியாளர்களுக்கான களப்பணி வழிகாட்டுதல் மற்றும் கணக்கெடுப்பு பயிற்சி இன்று நடைபெற்றது கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே பில்லூரில் இருபதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பங்கேற்ற மீன்பிடி திருவிழா இன்று நடைபெற்றது விளையாட்டுச் செய்திகள் ஆசிய ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமார் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார் மலேசியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் பதினொன்று ஏழு பதினொன்று ஆறு பதினொன்று ஆறு என்ற செட்கணக்கில் மலேசியாவின் ஜோர்ஷின் சுவாவை வென்றாா் பிரான்ஸ் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அடில் கல்யாண்பூர் பரிக்ஷித் சோமானி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது துனிஷியா சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் தேவ் ஜாவியா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார் லண்டனில் நடைபெற்று வரும் உலக பிளிட்ஸ் செஸ் சாம்பியன் போட்டியின் அரையிறுதியில் உலகின் முதல்நிலை வீராங்கனை ஹோவ் இஃபானை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ள இந்தியாவின் திவ்யா தேஷ்முக்கிற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார் தமிழ்நாடு பிரிமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் சேலம் இன்று சேப்பாக்கம் அணியை எதிர்கொள்கிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் இளைஞர்களின் நலனை கருத்தில் கொண்டு ஆராய்ச்சி மற்றும் புதுமை கண்டுபிடிப்பு சூழலை மேம்படுத்த அரசு உறுதிபூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் பழங்குடியின மக்களின் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு ஜுவல் ஓரம் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மூலம் இரண்டு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் கூறியுள்ளார் வீட்டு உபயோகத்திற்கான கட்டணத்தில் எந்த மாற்றமும் இல்லை என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது ஆசிய ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமார் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார் இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் என்யூ சென்னை என்ற யூ டியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்